சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருளாசிகளோடு மதுரை ஞானசபையில் இருந்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறி கதைகள். இந்த கதைகளில் இருந்து இன்று நாம் பார்க்கவிருப்பது எட்டாவது கதை, பொய்மையும் வாய்மையிடத்தே. கேரளாவில் கிருங்கரா என்ற ஒரு கிராமம் இருந்தது. அதில் ஞானமடைந்த பெரியவர் ஒருவர் ஊரின் ஓரத்தில் குடிசை போட்டு வாழ்ந்து வந்தார். ஊரில் உள்ள பொதுமக்கள் எல்லாம் ஏதாவது தீராத நோய் என்றால் அவரிடம்தான் வருவார்கள். அவரும் ஏதாவது ஒரு மூலிகையை கொண்டு வந்து அரைத்து கொடுப்பார். நோய் குணமாகிவிடும். இறந்து போகும் தருவாயில் கூட மனிதர்களை காப்பாற்றிவிடக்கூடிய சக்தியும் திறமையும் படைத்தவராக அவர் இருந்தார். அவரது கருணையும் திறமையும் ஊரில் உள்ள வைத்தியர்களுக்கு எரிச்சல் ஊட்டியது. அவர் மீது கோபப்பட்டார்கள். எப்படியாவது அவரது பெயரை களங்கப்படுத்தி ஊரை விட்டே அனுப்பிவிட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அக்கம் பக்கத்தில் இருந்த மருத்துவர்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் பேசி அந்த பெரியவரை பழி வாங்கிவிட சமயம் பார்த்திருந்தார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பது போல் ஒரு நோயாளி சிக்கினான். அந்த ஊரில் நிறைய படித்து வைத்திய தொழில் செய்யும் மருத்துவரிடம் விஷ்ணுதாசன் என்ற நோயாளியை அவனது பெற்றோர்கள் அழைத்து வந்தார்கள். அவன் மிகவும் மெலிந்து நடுக்கத்துடன் கூடிய தேகத்தோடு இருந்தான். அவனது பெற்றோர்கள் அவனுக்கு என்ன நோய் என்றே தெரியவில்லை. எதை பார்த்தாலும் பயப்படுகிறான், இரவில் அலறி கதறுகிறான் என்று கூறினார்கள். வைத்தியரும் நிறைய சோதனை செய்து பின்னர் அவனுக்கு மருந்துகள் கொடுத்தார். நோய் தீரவில்லை. எவ்வளவோ மருந்துகள் கொடுத்தும் தீராமல் மெலிந்து கொண்டே இருந்தான். பின்பு ஒரு நாள் எல்லா வைத்தியர்களும் கூடி ஆலோசனை செய்து சில மருந்துகளை கொடுத்து பார்த்தார்கள். அவனது நடுக்கம் குறையவில்லை. முடிவில் வைத்தியர்கள் ஒரு திட்டம் தீட்டினார்கள். இந்த நோயாளியை அந்த பெரியவரிடம் அனுப்புவது என்றும் அவன் எப்படியும் இறந்து விடுவான், அந்த பழியை அந்த பெரியவர் தலைமீது போட்டு அரசனிடம் சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்து விடுவது என்றும் முடிவு செய்தார்கள். வழக்கம் போல் விஷ்ணுதாசன் மருத்துவரை பார்க்க வந்தான். அவரும் அவர்களது பெற்றோர்களை அழைத்து, நாங்கள் நிறைய மருத்துவர்கள் மருந்து கொடுத்தும் குணமாகவில்லை. இந்த ஊரில் பெரியவர் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் போய் காட்டுங்கள். முக்கியமாக அவரிடம் நாங்கள் மருத்துவம் பார்த்ததை சொன்னால் அவர் மருந்து கொடுக்க மாட்டார். எனவே எதையுமே சொல்லாமல் அவரிடம் புதிதாக காட்டுவதைப் போல் காட்டுங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார்கள். விஷ்ணுதாசனும் பெரியவரிடம் அழைத்து வரப்பட்டான். பெரியவர் அவனிடம் நெடுநேரம் பேசிக்கொண்டே இருந்துவிட்டு மருந்து எதுவும் கொடுக்காமல் ஒரு வாரம் கழித்து வா என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டார். ஒரு வாரம் கழித்து மீண்டும் வந்த விஷ்ணுதாசனிடம் பெரியவர் நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்துவிட்டு மருந்து கொடுக்காமல் அனுப்பி வைத்து விட்டார். பெரியவர் மாட்டிக்கொண்டார் என்று ஊரில் உள்ள வைத்தியர்கள் எல்லாம் பெரியவருக்கு எதுவும் தெரியாமல் நோயாளிக்கு மருந்து கொடுக்க முடியவில்லை, வீணாக காலம் தாழ்த்தி அவனது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறார் என்று வதந்தியை பரப்பினார்கள். விஷ்ணுதாசனும் அவரது பெற்றோர்களும் இரண்டு வாரமாக மருந்து எதுவும் தராமல் பேசியே அனுப்பி வைத்து விடுவதாக எல்லோரிடமும் சொல்ல ஆரம்பித்தார்கள். பெரியவர் மீதிருந்த நம்பிக்கை குறைய ஆரம்பித்தது. மருந்து தராமல் நான்கைந்து வாரங்கள் கழியவே பிரச்சனை பெரிதானது. விஷ்ணுதாசனின் பெற்றோர்கள் வேண்டாம் என்றாலும் வைத்தியர்கள் பிரச்சனையை அரசனுக்கு கொண்டு சென்றார்கள். பெரியவருக்கு எதுவும் தெரியாது என்றும் மருந்து கொடுக்க முடியாமல் ஒருவனை காலம் தாழ்த்தி கொல்லுகிறார் என்றும் பழி சுமத்தினார்கள். அந்த பெரியவரால் தங்களது வைத்திய தொழிலுக்கே களங்கம் வந்துவிட்டதாகவும் கூறினார்கள். பெரியவரிடம் விசாரித்த மன்னன், ஏன் மருந்து கொடுக்க தயங்குகிறீர்கள் என்று கேட்டான். பெரியவர் அரசனிடம் தங்களை தனியாக சந்தித்து விபரங்களை சொல்ல வேண்டும் என்றார். அரசனும் பெரியவரிடம் தனியாக விபரங்களை கேட்டார். பெரியவர் மன்னனிடம், அரசே, மருந்துதான் அவன் நோய்க்கே காரணம், அவன் உடல் மெலிவுக்கான காரணம். உண்மையில் அவனுக்கு எந்த நோயும் கிடையாது. உளவியல் ரீதியாக அவனுக்கு மரண பயம் ஏற்பட்டு அதில் தவிக்கின்றான். மரணம் இன்று வந்துவிடுமோ நாளை வந்துவிடுமோ என்ற மனநோய் அவனை பிடித்திருக்கின்றது. இதை குணப்படுத்த கொஞ்சம் காலம் அவகாசம் தேவை. மேலும் வைத்தியர்கள் அவனுக்கு மருந்துகள் நிறைய கொடுத்ததினால் உடலில் உப்பும் உஷ்ணமும் அதிகமாக இருக்கின்றது. அது குறைந்தால்தான் எதுவும் செய்ய முடியும் என்றார். அரசனும் அந்த பெரியவரின் வார்த்தையை நம்பி ஒரு மாதம் அவகாசம் தருகிறேன், போய் வாருங்கள் என்று கூறிவிட்டார். வழக்கம் போல் விஷ்ணுதாசன் அடுத்த வாரம் பெரியவரிடம் வந்தான். பெரியவர் அவனிடம் பேசிவிட்டு அவனது கையை பிடித்து நாடி பார்த்தார். பின்பு கவலையோடு, விஷ்ணுதாசா, உனக்கு மரண நாடி ஓடத் துவங்கிவிட்டது. இன்று இரவுக்குள் நீ மரணமடைய வாய்ப்பு உள்ளது. நான் ஒரு மருந்து தருகிறேன். அது உனக்கு ஒருவேளை ஒத்தாசை செய்தால் நீ பிழைத்துக் கொள்வாய் என்று கூறி குடிசைக்குள் போய் கொஞ்சம் தேனில் தூக்க மருந்தை கலந்து கொண்டு வந்து கொடுத்தார். பயந்து கொண்டே சாப்பிட்ட விஷ்ணுதாசன் வீட்டிற்கு போகும் வழியிலேயே தூங்கிவிட்டான். மறுநாள் விடிந்தும் எழாமல் மதியம் எழுந்தான். தான் உயிரோடு இருப்பதால் அவனுக்கு மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை.
ஒரே சந்தோஷம். வேக வேகமாக வேலைகளை முடித்துவிட்டு மீண்டும் பெரியவரை பார்த்தான். ஐயா, நான் பிழைத்துக் கொண்டேன், என்னை பாருங்கள், இன்னும் மரண நாடி ஓடுகிறதா என்று கேட்டான். இப்போதும் ஓடுகிறது என்று சொல்லி பெரியவர் மீண்டும் அதே போல் தேனையும் தூக்க மருந்தையும் கலந்து அவனுக்கு கொடுத்தார். விஷ்ணுதாசன் தூங்கி மறுநாள் எழுந்து, நான் சாகவில்லை, பிழைத்துக் கொண்டேன் என்று சந்தோஷமாகிவிட்டான். இப்படியே ஒரு வாரம் கழிந்தது. விஷ்ணுதாசன் மிகவும் தைரியமாகிவிட்டான். தனக்கு மரண நாடி ஓடினாலும் கவலை இல்லை, நம்மை ஒன்றும் செய்யாது என்று முடிவுக்கு மனதிற்குள் வந்துவிட்டான். வாரக்கடைசியில் பெரியவர் விஷ்ணுதாசனிடம், தம்பி, உனக்கு மகா சக்தி உள்ளது, உன் ஜாதகம் வலிமையானது, மலையில் இருந்து விழுந்தாலும் மரணம் உனக்கில்லை. இப்போது முற்றிலுமாக மரண நாடி இல்லை, நீ தைரியமாகிவிட்டாய். இருந்தாலும் கடைசியாக ஒரு சோதனை செய்து பார்த்துவிடலாம் என்று குடிசைக்குள் போய் ஒரு சிறிய உருண்டையை துணியில் வைத்து கட்டி கையில் கொண்டு வந்தார். தம்பி, இந்த கல்லை நீ இடுப்பில் கட்டிக்கொள், இது மிருத்யுஞ்சய கல். என்னோடு வா, பக்கத்தில் இருக்கும் குளத்தில் குளிக்க வேண்டும். உன் இடுப்பில் இருக்கும் இந்த விசேஷமான கல் கரைந்து போய்விட்டால் உனக்கு மரணம் என்பதே இல்லை. ஒருவேளை இந்த கல் கரையாமல் அப்படியே இருந்துவிட்டால் மீண்டும் உனக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்புண்டு என்று கூறி அழைத்து சென்றார். விஷ்ணுதாசனுக்கு மீண்டும் லேசான பயம் உருவாகிவிட்டது. பெரியவர் கொடுத்த முடிச்சை தொட்டு பார்த்து கொண்டான். உருண்டையான கல் இருப்பது போல் தெரிந்தது. சரி, இறைவனை நம்பி குளத்தில் குளிப்போம் என்று பெரியவர் முன்னிலையில் குளத்தில் குளித்தான். பெரியவர் அவனை நன்றாக குளித்துவிட்டு கரைக்கு வரும்படி சொன்னார். விஷ்ணுதாசனும் வந்தான். தன் இடுப்பில் கட்டியிருந்த கல் கரைந்து போயிருந்தது. விஷ்ணுதாசனுக்கு மிகவும் மகிழ்ச்சி. தனக்கு இனி மரணமே கிடையாது என்று முடிவுக்கு வந்துவிட்டான். இப்போது விஷ்ணுதாசன் குணமாகிவிட்டான் என்று ஊரில் எல்லோருக்கும் தெரிய வந்தது. பெரியவர் அரசனிடம் சென்று விஷ்ணுதாசன் குணமாகிவிட்டதை கூறினார். அரசனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டது. பெரியவரே, உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். விஷ்ணுதாசனிடம் ஏமாற்றி வைத்தியர்கள் தாங்கள் பெற்ற பணத்தை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். வைத்தியர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். விஷ்ணுதாசன் உண்மையை அரசன் முன் சொன்னான். பெரியவரை வஞ்சிக்க வேண்டும் என்று வைத்தியர்கள் நடத்திய நாடகம் தெளிவானது. அரசன் அவர்களுக்கு தண்டனை தந்ததோடு பெரியவருக்கு பாராட்டையும் தெரிவித்தான். எல்லோரும் போன பின்பு அரசன், உங்கள் திறமையே அலாதியானது பெரியவரே, ஆனால் அவன் எப்படி குணப்படுத்தப்பட்டான் என்று கேட்டார்.
பொய்தான் அவனை குணப்படுத்தியது அரசே என்றார். மரண நாடி என்று எதுவுமே கிடையாது. மேலும் நானும் எந்த மருந்தும் கொடுக்கவில்லை. அவன் மனதளவில் தைரியப்பட வேண்டும் என்றே பொய் சொன்னேன். மேலும் அவனது இடுப்பில் கட்டியது கல் இல்லை, உப்பு உருண்டையாகும். அது அவன் குளிக்கும் போது கரைந்து விட்டது. அவன் மனதளவில் இருந்த நோய் குணமானது. அவனது ஆயுளை கெட்டிப்படுத்தப் போகும் கல் என்பதால் அதை மிருத்யுஞ்சய கல் என்றேன். நன்மை வருமாயின் பொய்மையும் வாய்மையிடத்தே என்று உரக்க சொல்லிவிட்டு பெரியவர் நடந்தார். இந்த கதையின் மூலம் அனைத்திற்கும் காரணம் மனம் மட்டுமே என்பது நமக்கு தெள்ளு தெளிவாக விளங்குகிறது. நோய் இருப்பதாக நம்பியதும் மனம்தான், நோய் எனக்கு தீர்ந்துவிட்டது என்று நம்பியதும் மனம்தான். எப்பொழுது மனம் ஒன்றை நம்பியதோ அது உடலில் பல உபாதைகளை உருவாக்கியது. விஷ்ணுதாசனை மரணம் வரை சிந்திக்க வைத்தது. ஆனால் எப்பொழுது மனம் ஒன்றை முழுமையாக நம்பியதோ, அதாவது பெரியவர் ஏதோ ஒரு பெரிய மருத்துவத்தை நமக்கு செய்கிறார் என்றும் ஏதோ ஒரு அரிய மருந்தை நமக்கு கொடுத்து நம்மை காப்பாற்றுகிறார் என்றும் மனம்தான் நம்பியது. அது மட்டுமல்லாமல் சாதாரண உப்புக்கல்லை மிருத்யுஞ்சயக்கல் என்று மனம் நம்பியதால் விஷ்ணுதாசன் குணமடைந்தான். இதன் மூலம் மனம்தான் அனைத்திற்குமே காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி ஒரு அற்புதமான கதையை எழுதி மனமே அனைத்திற்கும் காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் வகையில் நமக்கு எடுத்து சொல்லிய ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்களுக்கும் மதுரை ஞான சபைக்கும் நன்றிகளை சொல்லுவோம். நாம் தொடர்ந்து மகாஸ்ரீ சர்க்குரு பகவானோடு பயணிப்போம். சர்க்குருவே சரணம்.